Hi viewers, welcome back to our channel. இடையில ஜோஷித்தோட சர்ஜரி இருந்ததுனால என்னால் வந்துட்டு கண்டினியூஸாக வந்து வீடியோ போட முடியல. இடையில கொஞ்சம் நான் வந்து பிரேக் எடுத்திருந்தேன். ஸோ இந்த வீடியோலேருந்து நாம் கண்டினியூஸாக வந்து வீடியோ போட இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, meeshoல வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த ஒரு Saree தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த Saree அவங்க பர்ச்சேஸே பண்ணியிருப்பாங்க. நமக்கு வந்து கொஞ்சம் டைம் டிலே ஆகிருச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Saree வந்து இதுதான். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல க்ரீன் கலர், பேரட் க்ரீன்லேயுமே வந்து ரொம்ப லைட் க்ரீனு. இது வந்து பார்த்தோன்னா ஜார்ஜெட் மெட்டீரியல். ஸோ Saree ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா நமக்கு பிளெயின் Saree தான். ஸோ இது வந்து வித் ப்ளவுஸோடய வந்துடுது. சாரியோட லென்த் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு six point five metre length இருக்கக்கூடிய Saree. So இந்த Saree வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த Saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த Saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த Saree உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் இது வரைக்கும் நாம் ரிவ்யூ கொடுத்துருந்த எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸுமே வந்துட்டு நம்மளுடைய சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டால என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இதோட லிங்க்கை நான் இன்ஸ்டாலே உங்களுக்கு டிஎம் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ், அதே மாதிரி நிறைய ஹெல்த் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.